ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி போகி பண்டிகை. அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி ஆறு மணிக்கு தாங்க எந்திரிச்சேன். எந்திரிச்சு வாசல் கூட்டி சாணிலாம் தெளிச்சுட்டு இன்றைக்கி வீட்டு வேலை ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. வீட்டில் வந்து ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிவி ஸ்டாண்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தையல் மிஷின் மேலே ஜன்னலில் அங்கங்கே நம்ம நிறைய திங்ஸ் வச்சுருப்போம். அதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வாசலில் நான் கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தார். எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி கோலம் போடலைங்க. சரி அவர் போகிறேன்னு சொன்னார், சரின்ட்டு விட்டுட்டேன். இதே சிம்பிளாக அவருக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை தொடச்சிட்டு செவரெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து தண்ணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கதவு ஜன்னல் எல்லாமே தொடச்சிட்டு டிவி ஸ்டாண்டு டிவி ஃபைனலாக நம்ம கண்ணாடி கூட விட்டு வைக்கலங்க, அதையும் போட்டு தொடச்சிட்டு வீடெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து மாப்பு போட்டாச்சுங்க. ஃபைனலாக பாய் பெட்ஷீட்டும் அலசி போட்டாச்சு. துணி வந்து நேற்றே துவைச்சிட்டாங்க. இவ்வளோ வேலையும் முடிக்கவே பத்து மணி போல் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி சமைக்கலைங்க, கடையில் டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு.